வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் இணையவழி பதிவு இன்று முதல் ஆரம்பம். ஐக்கிய தேசிய கட்சியுடன் மீண்டும் இணையுங்கள், சஜித்துக்கு பகிரங்க அழைப்பு. குறை கூறாமல் வரியை குறையுங்கள், அனுரவுக்கு அழுத்தம் கொடுக்கும் மொட்டு கட்சி. அனுர அரசாங்கத்திற்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க தயார், சஜித் அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விரைவில் கைதாகவுள்ள இரு முக்கியஸ்தர்கள். தமிழரசின் அரசியல் குழு கூட்டம் இன்று. தேசிய பட்டியல் ஆசனம் தனக்கு வேண்டுமென மாவை கடிதம். நாளை நியமிக்கப்படவுள்ள புதிய அரசின் அமைச்சரவை. பொது தேர்தலின் பின் அரசியலில் இருந்து விலகும் அரசியல்வாதிகள். உயர்தர பரீட்சையுடன் தொடர்புடைய மேலதிக வகுப்புகளுக்கு தடை. கடும் மழையால் பெரும் பாதிப்பு, வாகன சாரதிகளுக்கு வந்த எச்சரிக்கை.
பத்தாவது நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பதிவு செய்யும் நடவடிக்கைகள் இன்று முதல் ஆரம்பமாக உள்ளது.
அதன்படி இன்று முதல் புதிய உறுப்பினர்கள் இணையத்தின் மூலம் பதிவு செய்யலாம் என நாடாளுமன்ற தகவல் தொடர்பு பிரிவு அறிவித்துள்ளது. அத்துடன் சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமக்கு தேவையான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக எதிர்வரும் பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் நாடாளுமன்றத்தில் இரண்டு தகவல் சாளரங்களை திறப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்ற முறைமை மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் தொடர்பில் மூன்று நாள் செயலமர்வு நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த செயலமர்வு இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது.
தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படும் உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை அனுப்பி வைக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இது தொடர்பான அறிவித்தல் கட்சிகளின் செயலாளர்களுக்கு நேற்று அனுப்பப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பொது தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி பதினெட்டு தேசிய பட்டியல் ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. அந்த கட்சியினால் தெரிவு செய்யப்படும் தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பெயர்கள் இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்களை கைப்பற்றியதுடன் அதற்கான தமது பிரதிநிதிகளை நியமனம் செய்யும் பணிகள் எதிர்வரும் நாட்களில் இடம்பெறும் என கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதிய ஜனநாயக முன்னணி இரண்டு தேசிய பட்டியல் ஆசனங்களை பெற்றுள்ளதுடன் அதற்காக நியமிக்கப்படவுள்ள பிரதிநிதிகள் தொடர்பான கலந்துரையாடல் கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்றது. இதனிடையே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு கிடைத்துள்ள ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துக்காக அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அக்கட்சியின் பொதுச் செயலாளரால் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதே நேரம் சர்வஜன அதிகாரம் கட்சியினால் நியமிக்கப்படவுள்ள தேசிய பட்டியல் உறுப்பினர் தொடர்பில் நாளைய தினம் தீர்மானம் எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியை மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து கொள்ளுமாறு பகிரங்கமான அழைப்பு விடுப்பதாக அக்கட்சியின் உறுப்பினரான ஆஷி மாரசிங்க பகிரங்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
கொழும்பில் நேற்றைய தினம் பொது தேர்தல் முடிவுகள் சம்பந்தமாக ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பொது தேர்தலின் பின்னரான சூழல்கள் உணரப்பட்டுள்ள நிலையில் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியிடத்தில் பகிரங்கமான கோரிக்கை ஒன்றை முன்வைக்கிறேன். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் மீண்டும் இணைந்து செயல்பட வேண்டும். யானையை மீண்டும் பலப்படுத்த வேண்டும். இந்த விடயத்தினை கோரியமைக்காக என்னை கட்சியிலிருந்து நீக்குவார்களோ தெரியாது. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து செயல்படுவது மிகவும் அவசியமானதொரு விடயமாகும். ஐக்கிய மக்கள் சக்தியை இணைப்பதுதான் தற்போதுள்ள சவாலான விடயமாகும். அந்த சவாலை முகங்கொடுப்பதற்கு நாம் தயாராகவே உள்ளோம் என்றார்.
குறை கூறாமல் முன்னர் கூறியது போன்று வரியை குறைக்குமாறு அரசாங்கத்திடம் கோருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் நாயகம் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் தெரிவித்ததாவது, இவ்வளவு காலத்திற்கு வட்வரியை குறைக்க முடியாது, பெட்ரோல் விலையை குறைக்க முடியாது, நாடாளுமன்றத்தில் அதிகாரமில்லை என்று கூறினார்கள். ஆனால் தற்போது குறை சொல்ல ஒன்றுமில்லை. மக்கள் மூன்றில் இரண்டு பங்கு அதிகாரத்தை வழங்கியுள்ளனர். குறை கூறாமல் முன்னர் கூறியது போன்று வரியை குறைக்குமாறு அரசாங்கத்திடம் கோருகிறோம் என தெரிவித்துள்ளார்.
நாட்டு மக்கள் எதிர்பார்க்கும் நல்லாட்சிக்கு தேவையான பலமும் மக்களின் கனவுகளை நனவாக்கும் ஆற்றலும் தற்போதைய அரசாங்கத்துக்கு குறைவில்லாமல் கிட்டியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி என தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
அவர் வெளியிட்டுள்ள விசேட அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு நாடாக நாம் தற்போது எதிர்நோக்கி வரும் சிரமங்களை போக்கக்கூடிய வல்லமை தற்போதைய அரசாங்கத்துக்கு கிட்டியுள்ளது. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின் அடிப்படையில் தமது ஆட்சி காலத்தில் அவர்களது கொள்கைகளையும் திட்டங்களையும் வெற்றிகரமாக நிறைவேற்றுவதே தேசிய மக்கள் சக்திக்குள்ள சவாலாகும். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளவாறு நாட்டு மக்களின் அபிலாஷைகளை கட்டியெழுப்பும் இயலுமை தேசிய மக்கள் சக்திக்கு உதயமாக வேண்டும் என தாம் பிரார்த்திப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் ஜனநாயகத்தின் அடிப்படையிலான மக்களின் அனைத்து உரிமைகளையும் பாதுகாக்கும், சமூக நீதியை பாதுகாக்கும், நல்லாட்சிக்காக புதிய அரசாங்கத்துக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க தயாராக உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல்கள் தொடர்பில் இரண்டு முக்கியஸ்தர்கள் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் பாதுகாப்பு பிரதானி ஒருவரும் அரசியல் கட்சியொன்றின் தலைவரும் கைது செய்யப்பட உள்ளதாக பாதுகாப்பு தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. சேனல் ஃபோர் ஊடகத்திற்கு தகவலை வழங்கிய அசாத் மௌலானாவிடம் இணைய வழியில் சாட்சியங்கள் பெற்றுக்கொள்ளப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அந்த சாட்சியங்களின் அடிப்படையில் நீதிமன்றில் உத்தரவு பெற்றுக்கொண்டு முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட உள்ளனர். சேனல் ஃபோர் காணொலி தொடர்பில் கடந்த அரசாங்கம் விசாரணை நடத்தி அறிக்கை தயாரித்திருந்ததோடு முன்னாள் நீதிபதி எஸ் ஐ இமாம் தலைமையில் இந்த ஆணைக்குழு நிறுவப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. இந்த விசாரணைகளில் அசாத் மௌலானா சாட்சியம் அளித்திருக்கவில்லை என தெரிய வருகிறது.
இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் எம்பி விவகாரத்தை தீர்மானிப்பதற்காக இன்று தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூடுகின்றது.
வவுனியாவில் காலை பத்து மணியளவில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் அரசியல் குழுவில் அங்கம் வகிக்கும் Mavai Senathirajah, C V K Sivagnanam, ப Sathiyalingam, Sivagnanam Sritharan, M A Sumanthiran, Ki Thurairajasingam, Thavarasa Kalaiyarasan, Kaveendran Kodeeswaran, Shanmugam Kugathasan மற்றும் குலநாயகம் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி ஒரு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமையை பெற்றிருந்தது. இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியலில் முதலாவது பெயராக மாவை சேனாதிராஜா குறிப்பிடப்பட்டுள்ளார். இந்நிலையில் தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தன்னை நியமிக்குமாறு கட்சியின் பதில் செயலாளர் ப சத்தியலிங்கத்திடம் மாவை சேனாதிராஜா எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த சிலரும் தமக்கு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமை வேண்டும் என்று விண்ணப்பித்துள்ளனர். இந்த விவகாரங்களுக்கு தீர்வு காணும் வகையில் தமிழரசு கட்சியின் அரசியல் குழு இன்று கூடுகிறது.
புதிய அரசின் அமைச்சரவை நாளை திங்கட்கிழமை நியமிக்கப்படவுள்ளது என தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள வசந்த சமரசிங்க தெரிவித்தார்.
அவர் மேலும் கூறுகையில், எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை புதிய நாடாளுமன்றம் கூட உள்ளது. அதன் பின்னர் எமது பணிகள் விரைவாக தொடங்கப்படும். அபிவிருத்தி அடைந்த நாட்டை கட்டியெழுப்பும் பணிகளை எமது அரசு உடனடியாக ஆரம்பிக்கும். இந்த அமைச்சரவை அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து அமைச்சர்களை கொண்டதாக இருக்கும். அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட உள்ளனர் என்றார். ராஜாங்க அமைச்சர்களோ அல்லது அமைச்சரவை அல்லாத அமைச்சர்களோ நியமிக்கப்பட மாட்டார்கள் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தாம் தீவிர அரசியலிலிருந்து விலகுவதோடு ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம அமைப்பாளர் பதவியிலிருந்து விலகிக் கொள்வதாகவும் ரெஹான் ஜெயவிக்ரம தெரிவித்துள்ளார்.
தமது எக்ஸ் செய்தியில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது நம்ப முடியாத சவாலான பயணமாகும். குறிப்பாக மீண்டும் மீண்டும் தேர்தல் தோல்விகளை வழிநடத்துகிறது என்று அவர் கூறியுள்ளார். வெலிகம அமைப்பாளர் பதவியிலிருந்து விலகும் கடிதத்தை கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் கையளிக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட ஆலோசனைக்கு பின்னர் தீவிர அரசியலில் இருந்து விலக முடிவு செய்துள்ளதாக குறிப்பிட்ட ரெஹான், இது ஒரு நம்ப முடியாத சவாலான பயணம் என்றும் கூறியுள்ளார். தேர்தல் தோல்விகள் மற்றும் மிக முக்கிய முக்கியமானவற்றில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது என்று தாம் உணர்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பொதுத் தேர்தலில் மாத்தறை மாவட்டத்தில் போட்டியிட்ட ரெஹான் ஜெயவிக்ரம நாடாளுமன்ற வாய்ப்பை பெற தவறிவிட்டார். முன்னதாக மக்களின் ஆணையை மதித்து தாம் அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதாக முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவும் அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காபோத உயர்தர பரீட்சையுடன் தொடர்புடைய கருத்தரங்குகள், மேலதிக வகுப்புகள் மற்றும் கலந்துரையாடல்களுக்கு எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள நிலையிலேயே பரீட்சைகள் திணைக்களம் இந்த தடை உத்தரவை அறிவித்துள்ளது. இதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பொதுத் தேர்தல் மற்றும் நீண்ட வார விடுமுறை முடிந்து பணியிடங்களுக்கு வரும் பயணிகளுக்காக சில சிறப்பு ரயில்களை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இன்றும் நாளையும் வழக்கமான ரயில் சேவைக்கு மேலதிகமாக சில சிறப்பு ரயில்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஏழு சிறப்பு ரயில் சேவைகள் திட்டமிடப்பட்டுள்ளன. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரையிலும், பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை வரையிலும், கண்டியிலிருந்து கொழும்பு கோட்டை வரையிலும், பெலியத்தவிலிருந்து கொழும்பு கோட்டை வரையிலும் விசேட ரயில் சேவைகள் இயங்குகின்றன. அத்துடன் கொழும்பு கோட்டையிலிருந்து ஹிக்கடுவை வரையிலும், மாத்தறையிலிருந்து கொழும்பு கோட்டை வரையிலும், காலியிலிருந்து கொழும்பு கோட்டை வரையிலும் விசேட ரயில் சேவைகள் இடம்பெறவுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பொதுத் தேர்தலில் வாக்களிப்பதற்காக தமது சொந்த இடங்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் கொழும்பு நோக்கி வருவதற்காக மேலதிக பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ரமல் சிறிவர்தன இதனை தெரிவித்துள்ளார். குறித்த விசேட பேருந்து சேவைகள் நாளை வரை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொது தேர்தலுக்காக அதிகளவான மக்கள் சென்ற பகுதிகளுக்கு கொழும்பிலிருந்து மேலதிகமாக பேருந்துகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. விசேடமாக ஹட்டன், கண்டி, பதுளை, அனுராதபுரம், பொலனறுவை, காலி ஆகிய பகுதிகளுக்கான போக்குவரத்து ஏற்பாடுகளை இலங்கை போக்குவரத்து சபையின் அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றனர்.
கடந்த சில நாட்களாக மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் பெய்து வரும் மழையால் நீர்த்தேக்க பகுதிகளில் உள்ள அனைத்து நீர்த்தேக்கங்களுக்கும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது.
தொடர்ந்து மாலை வேளையில் பெய்து வரும் கனமழையால் மேல் கொத்மலை, காசல்ரீ, மௌசாகல, கெஞ்சோன், லக்சபான, நவலக்சபான, பொல்பிட்டிய, கலுகல, விமல சுரேந்திர ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் வரை நிறைந்த நிலையில் உள்ளது. கனமழை காரணமாக சாமிமலை ஓயா, காட்மோர் ஓயா, மரே ஓயா, நல்லதண்ணி ஓயா, கெசல்கமு ஓயா ஆகியவற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதேபோல் ஹட்டன் ஓயா, மகாவலி கங்கையிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் பனிமூட்டம் காணப்படுவதனால் வாகன சாரதிகள் மிகவும் அவதானமாக வாகனங்களை செலுத்துமாறு ஹட்டன் போலீஸ் நிலைய போக்குவரத்து பிரிவு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
வென்னப்புவ பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் இரு ஆசிரியைகளால் தாக்கப்பட்டமையினால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவி ஒருவர் மூன்று மாதங்களுக்கு மேலாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார்.
இதன்படி சம்பவம் தொடர்பில் பிணையில் விடுவிக்கப்பட்ட இரு ஆசிரியைகளும் மீண்டும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர்களை நாளை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. வென்னப்புவ பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் பத்தாம் தரத்தில் கல்வி கற்று வந்த குறித்த மாணவி வகுப்பு ஆசிரியை மற்றும் மற்றுமொரு ஆசிரியையினால் தாக்கப்பட்டதை அடுத்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். வகுப்பறையை விட்டு வேறொரு மாணவியுடன் வெளியேறியமை தொடர்பில் அவர் இவ்வாறு தண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர்களான ஆசிரியைகள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு கடந்த செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இந்நிலையில் ராகம வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த மாணவி சிகிச்சை பலனின்றி அண்மையில் உயிரிழந்தார். இதனை அடுத்து இரண்டு ஆசிரியைகளும் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ரயில் கடவைகளில் பயணிக்கும் போது மிகவும் கவனமாக செயற்படுங்கள் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ரயில்வே திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் என் ஜே இந்திபொல இது தொடர்பில் தெரிவிக்கையில், கவனக்குறைவாக ரயில் கடவைகளில் பயணிப்பதால் விபத்துக்கள் ஏற்படுகின்றன. எனவே ரயில் கடவைகளில் பயணிக்கும் வாகனங்களின் சாரதிகள் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.